மனசாட்சியே இல்லாம இளையராஜா பிரச்சனை பண்ண படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? 60 லட்சம் தொடங்கி கோடிக்கணக்குல நஷ்ட ஈடு கேக்குறாராம். இந்த இளையராஜா பஞ்சாயத்தை பாக்குறதுக்காகவே நிறைய கோர்ட்டுகளை புதுசா அமைக்கணும் போல. ரீசெண்டா கூட இளையராஜா பண்ண பிரச்சனை தான் எல்லா பக்கமும் பேசும் பொருளா மாறிட்டு இருக்கு. ரீசெண்டா அஜித் நடிப்புல வெளியான குட் பேட் அக்லி படத்தை வச்சுதான் இளையராஜா இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வராரு. அவர் மட்டும் இல்ல, அவரோட தம்பியும் தான். ஏற்கனவே சாமி பிரச்சனை பண்ண 4 படங்கள் நம்ம தமிழ் சினிமாவுல இருக்கு. கூலி படத்துக்கு நம்ம எல்லாரும் எவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ரஜினியை வச்சு ஒரு தரமான சம்பவத்தை லோகேஷ் ரெடி பண்ணிட்டு வராரு. இந்த படத்தோட டைட்டில் டீசர் ரிலீஸ் ஆனது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அதுல இளையராஜா மியூசிக் போட்ட தங்கமகன் படத்துல உள்ள வா வா பக்கம் வா பாட்டை லோகேஷ் அந்த டீசர்ல யூஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்காக லோகேஷ் மேல கேஸே போட்டாரு இளையராஜா. அட அதை கூட விடுங்க, மஞ்சுமல் பாய்ஸ் ஞாபகம் இருக்குல்ல? மலையாள சினிமாவுல முதல் 100 கோடி அடிச்ச படமே அதுதான். ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவும் அந்த படத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. எல்லாருமே அந்த படத்தை நல்லா பிரைஸ் பண்ணும்போது ஒருத்தர் மட்டும் அந்த படத்துக்கு பிரச்சனையா வந்து நின்னாரு. அந்த படம் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. இந்த படத்துல இளையராஜா குணா படத்துல மியூசிக் போட்ட கண்மணி அன்போடு காதலன் பாட்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு இளையராஜா பிரச்சனை பண்ணி கிட்டத்தட்ட 60 லட்சம் நஷ்ட ஈடே வாங்கிட்டாரு. ஆரம்பத்துல சும்மா ஏதோ கேக்குறாரு, காசு எதுவும் கொடுக்க வேண்டாம்னு பார்த்தா உண்மையாவே காசு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் விட்டாரு. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசி நம்ம ஏகே படத்துக்கே பிரச்சனை பண்ணாரு. ஒத்த ரூபா தாரேன், இளமை இதோ, என் ஜோடி மஞ்சக்குருவி, இந்த மாதிரி பாட்டெல்லாம் அனுமதியே இல்லாம குட் பேட் அக்லி படத்துல பயன்படுத்தினதா இந்த படத்தோட நிர்வாகத்துக்கு எதிராக 5 கோடி நஷ்ட ஈடு கேட்டிருந்தாரு இளையராஜா. ஆனா குட் பேட் அக்லி படத்தை தயாரிச்ச மைத்ரி மூவிஸ் அந்த படங்களோட ப்ரொடியூசர் கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் பண்ணிருக்காங்க. ஆனா இளையராஜா மியூசிக் போட்டது நானு, அந்த பாட்டுக்கு சொந்தக்காரன் நான் தான், மரியாதையா 5 கோடி கொடு அப்படின்னு இப்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. இளையராஜா அவர்கள் இப்போ தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் பண்ண ஒரு பழைய சம்பவத்தை சொல்லட்டா? 2015ல கப்பல் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ஞாபகம் இருக்கா? இந்த படத்தை சங்கர் தான் ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல கூட என்னோட பாட்டை அனுமதியே இல்லாம யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு கேஸ போட்டாரு. எப்பவுமே இளையராஜாவோட எவர்கிரீன் படம் அப்படின்னா கரகாட்டக்காரன் தான். இதுல ஊரு விட்டு ஊரு வந்து அப்படின்ற ஒரு பாட்டு வரும்ல, இந்த பாட்டை கப்பல் படத்துல பயன்படுத்தி இருப்பாங்க. என்னோட அனுமதியே இல்லாம எப்படா இந்த பாட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு இளையராஜா சில லட்சங்களை வாங்கிக்கிட்டு தான் அமைதியானாரு. இளையராஜாவோட நெருங்கிய நண்பர் எஸ்பிபி அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எக்கச்சக்க தமிழ் பாடல்களை சூப்பர் ஹிட் ஆக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலே போதும், பட்டி தொட்டி எல்லாம் பாட்டு ஹிட் ஆயிரும். ஆனா எஸ்பிபி தன்னோட பாட்டை பொது இடத்துல பாடுறதுக்கே சண்டை போட்டவர் தான் இளையராஜா. அது மட்டும் இல்ல, 96 படத்துல மியூசிக் டைரக்டர் கோவிந்த் வசந்தா இருக்கார்ல, அவரும் தன்னோட பாடல்களை பயன்படுத்திட்டார் அப்படின்னு ஒரு கலவரமே பண்ணாரு இளையராஜா. இப்பெல்லாம் விண்டேஜ் பாடல்களை யூஸ் பண்றது ரொம்ப வழக்கமாயிடுச்சு. எல்லா படத்துலயும் ஏதாவது ஒரு விண்டேஜ் பாடல் வந்து கண்டிப்பா இருக்கு. ஆனா மத்த மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் அதை பெருசா கண்டுக்கிறதே கிடையாது. அவங்களும் சேர்ந்து அதை கொண்டாட தான் செய்யறாங்க. ஆனா இளையராஜா பக்கத்துல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க உங்க படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டரை வச்சு மியூசிக் போடுறீங்க, அந்த பாட்டு ஹிட் ஆகுதா, இல்ல அந்த மியூசிக்கு கை தட்டுறாங்களா? எங்க பாடல்களுக்கு தானே கை தட்டுறாங்க, அப்ப எங்களுக்கு நீங்க சம்பளம் கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் நீங்க நினைக்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.